ஆமா, வரப்போற தேர்தல்ல
ஏய், அனாவசியமா அரசியல் பேசாதே. டீ சாப்பிடுற இடத்துல கட்சி தெரியாத பயல்கள்லாம் கட்சியை பத்தி பேச ஆரம்பிச்சுட்டாயா? ம்.
அண்ணே, முப்பத்தெட்டு நயா பைசா என் கணக்குல வச்சுக்கண்ணே.
ரொக்கம் இல்லாம சாப்பிடுற பசங்களை வெக்கம் இல்லாதவன்னு சொல்றவன்னா நாளைக்கு கொடுக்குறிய? நாளைக்கு இந்த கடை பக்கமே வர மாட்டியாடா?
நாளைக்கு தாரண்ணே.
நாளைக்கு துட்டை கொடுத்துட்டு துண்டை வாங்கி போப்போ.
நாளைக்கு கொடுக்குறேன்.
போடான்னு நம்மளே ஏமாத்துறான்.
அண்ணா, கொஞ்சம் டிகாசன் விடுங்களேன். டிகாசன்.
போடா போடா. முதல்ல டிகாஷன் கேட்கறது, அப்புறம் பாலை கேட்கறது. இவன் கொடுக்கறது ஒரு கப்புக்கு காசு, ரெண்டு கப்பு ஆக்குவானுங்க. ஐயோ எப்பயலுங்க.
அண்ணா, ஒரு டீ போடுங்க.
இந்தா.
ஆஹா, இதுல டீ.
என்னன்னா நம்ம போடுற டீ என்ன சாதாரண நினைச்சுக்கிட்டியா? மூணு சிங்களுக்கு ஒரு டீ பொட்டலத்தை உடைச்சு ஊத்துறேன். மத்தவெல்லாம் காலம்பர ஒரு பொட்டலம் உடைச்சான்னா சாயந்தரம் வரைக்கும் வெந்நீர் எடுத்து விளாவுவான். அதிக லாபமும் வேணாம், ஆனா உழைக்கிறதுக்கு தகுந்த காசு வரணும் நம்ம கிட்ட.
கொடலுக்கு வயிறு காவல், வெங்காயத்துக்கு கடைக்காரன் காவல், எனக்கு இனி யார் காவல்?
ஏன் இப்படி அழற?
பின்ன உன்னை காதல் பண்ணா நான் அழுவதான் செய்யணும். பாக்கி நீதான் எனக்கு விடுதலை கொடுக்க மாட்டேன்ற.
நான் என்ன உனக்கு விடுதலை தர்றது?
பேசாம வாய ஓடி போலாம். ஆனா இப்ப எங்க பார்த்தாலும் ஃபேஷனா போச்சு.
சே, அப்படிலாம் சொல்லாத. அனாதையா வந்த எனக்கு ஆதரவு கொடுத்து தான் சொந்த சகோதரி போல முதலாளி என்ன கடையில வச்சுக்கிட்டு இருக்காரு. அவருக்கு நான் துரோகம் செய்யறதா என்னால முடியாது.
முஞ்சி பாரு, முடியாது சொன்னா ஏன் காதல் பண்ணேன்? வா, நம்ம ரெண்டு பேரும் ஓடி போலாம். இங்கே பாரு ஒரிஜினல் கந்த விலாஸ், நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரிஜினல் காதல். இப்ப நான் என்ன பண்ணுவேன்?
சர்வகோணல் சதாசிவம், சதாசிவம்
பாத்தியா, அந்த நேரம் தெரியாம டேய் சதாசிவம் கூப்பிடுறான் பாரு. அவனுக்கு தெரியுதா இப்போ நான் படுற கஷ்டம்?
அரே பாப்ரே, அரே முதலாளி, அரே சைத்தான். முதலாளி, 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 ஐயோ பாப்ரே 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 பாப்ரே.
டேய், டேய்,
என்னடா டேய், என்ன?
ஐயோ லத்தம் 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 யா லத்தம் யா கையில் ஐயோ லத்தம் ஐயோ லத்தம் வெங்காயம் வெங்காயம் இல்லை வெங்காயம், அந்த சைத்தான் வெங்காயம் மட்டும் கை மேலே கத்தி விட்டுச்சு முதலாளி.
ஏன்டா ஏன்டா ஏன்
அனாதிப்பயமான வெங்காயத்தை பார்த்து வெட்டியிருந்தா ஏன்டா கையில விழுது? எங்கேயாவது பார்த்துட்டு வெட்டுறது.
அரே சைத்தான், நீ எல்லார்கிட்ட பேசுற மாதிரி என்கிட்ட பேசுற லத்தம் வருதியா சொல்ற? நீ முதலாளி எங்கேயோ பார்த்தே சொல்றியே, என்கிட்ட பேசுற லத்தம் கொப்பன் குட்பானா? யா லத்தம் லத்தம் குட்பானா?
ஐயோ போடா போடா, மைதா மாவாயினோட போடா போடா போடா.
மைதா மாவு சைத்தான் முதலாளி புடிச்சவன் எனக்கு வேணாடா அப்பா.
அண்ணே
என்னடா அது, எங்க வந்தப்போ?
டீ சாப்பிடலாம் வந்தேண்ணே.
இப்பதான் டீ சாப்பிட்டு போனா அதுக்குள்ள ஒரு டீயா?
உங்ககிட்ட எத்தனை டீ வேணாலும் சாப்பிடலாம், பரவாயில்லண்ணே.
ஆ சாப்பிடு சீக்கிரம்.
ஆ
ம் டேய் டீ சாப்பிடுற?
என்னண்ணே சாப்பிடண்ணே.
சாப்பிடு. ஆ பையா போகல. ஏய் டீ சாப்பிட வந்தியா?
என்னண்ணே? ஆமாண்ணே.
உன்ன மாதிரி எத்தனை இடவெட்டு பயல நான் பார்த்துருக்கிறேன். ஏண்டாடா என்னடா இது, நாள் மொத்தமா இருக்குன்னு பாக்குறியா?
அப்படி அப்படி இல்லைண்ணே.
ரவுடித்தனம் பண்றியா? தொட்டான்னு அவருக்கு போடாத, கண்ணடிக்கிற வேலை. போடா போடா. பாவம், ஏதாவது அனாதை பெண்ணுகளை வந்து ஆதரிக்கலாம் நீங்க வேலை கொடுத்தா முறைச்சு பாக்குறது.
ஊருக்கு இந்த மாதிரி பசங்க கொஞ்சம் பேர் இருந்துகிட்டு தான் இருக்கானுங்க.
நான் எப்பவும் பைலர் பக்கத்துல இருக்கிறவன், கொஞ்சம் சூடாவே இருப்பேன்.
சூட்டை தணிச்சுக்கிட்டு நான் சொல்றதை கொஞ்சம் கேளு.
நீ என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது? தனியா போற பொண்ணுகிட்ட உனக்கு என்ன வேலை?
இத பாரியா, அவர் தான் உன் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டாரு.
ஆஹா, நீங்களே முடிவு பண்ணிட்டீங்களா? என் தங்கச்சி என்ன சந்தையில இருக்க பலாப்பழமா, மந்தையில இருக்க மாடா? கல்யாணத்தை பத்தி உங்களுக்கு என்ன பேச்சு? ஏப்பா, இந்த பெரிய இடத்து சம்பந்தம் எனக்கு வேணாண்டாப்பா. நான் ஓட்ட பாய்லரும் உடைஞ்ச கிளாஸ் வச்சுன்னு பிசினஸ் பண்றேன். எனக்கு அந்த மாதிரி ஆள் கிடைச்சா போதும்.
நீ இப்படி சொல்ற, உன் தங்கச்சி என்னடானா வேட்டையாட வந்தவனை வீட்டுல கொண்டு வந்து வச்சு விருந்துல படைக்கிற.
ஏய், எதை சொன்னாலும் சொல்ல, என் தங்கச்சி பத்தி அப்படி பேசக்கூடாது சொல்லிட்டேன்.
நான் சொல்றதுல உனக்கு நம்பிக்கை இல்லை. வீட்டுல போய் பாரு என்ன நடக்குதுன்னு.
தங்கச்சி ஏன் அழுவுற?
அண்ணா, அன்னைக்கு காட்டுல எனக்கு ஒருத்தர் உதவி செஞ்சாருன்னு சொன்னேன்ல, அவர் வேட்டைக்கு வந்தப்போ கால்ல அடிபட்டுடுச்சு.
ஆமா,
வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து பச்சிலை வச்சு கட்டிட்டு அதை பத்தி உன்கிட்ட சொல்லலான்னு புறப்பட்டேன். அதுக்குள்ள அந்த முத்தையா அவங்க அம்மாவை கூட்டிட்டு வந்து காட்டுட்டான். அந்த அம்மா அவரை அழைச்சிட்டு போயிட்டாங்க.
இவ்வளவுதானா? இது ஏன் பெரிய விஷயம்னு என்கிட்ட கயிறு திரிச்சு விட்டான். அதுக்காக நீ ஏன் அழுகுற?
இல்ல அண்ணா, இதுவரையில ஆடு மாடுகளுக்கு மட்டும்தான் பச்சிலை வச்சு கட்டி குணமாக்கியிருக்கேன். இப்போ ஒரு மனிதருக்கு, அதுவும் என் மானத்தை காப்பாத்தினவருக்கு, அதை பயன்படுத்தி அவரை குணமாக்கி என் நன்றியை தெரிவிச்சுக்க ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைச்சது. அந்த சந்தர்ப்பம் வீணா போச்சுன்னு தான் நான் ரொம்ப வருத்தப்படுறேன்.
இதுக்காக வருத்தப்படுற? இன்னும் எத்தனை பசங்க எலும்பு முறிய வேண்டியது இருக்கு.
யாராவது வராமையா போக போறான்? அப்படியே வரலன்னு வச்சுக்கேன், நம்ம கடையில எத்தனை பேர் இருக்கான், எவனையாவது எலும்பை முறிச்சு கொண்டாந்து போடுறேன், அவனுக்கு பச்சையில வச்சு கட்டு, பலிக்குதா இல்லையான்னு பாத்துருவோம். இப்படி சிரிச்சு பூத்திருக்க வேண்டிய முகம் வாடி இருந்தா என் மனம் எண்ணெயில போட்ட சுருள் பகடா மாதிரி ஆயிடுச்சு.
உன் உதாரணம் எல்லாம் வியாபாரத்தை ஒட்டிதான் இருக்கணுமா?
அவன் தொழிலை ஒட்டி தான் அவன் புத்தி இருக்கும். தங்கச்சி,
உனக்கு ஒண்ணு சொல்லி வைக்கிறேன், மசால் வடையில ஒரே வகை தான் இருக்கு, இந்த மனுஷன்ல பல வகை இருக்கிறாங்க. அதனால நீ இந்த ஆடு மாடுகளுக்கு பச்சை இலைய வச்சு வைத்தியம் பண்ற, அது பரவாயில்ல, புண்ணியம். மனுஷனுக்கு மட்டும் உபகாரம் செய்யாத, அவ்வளவுதான், ஆபத்துல வந்து முடியும். ஆமா, நீ என்ன இந்த உடுப்பையே போட்டுக்கிற? ஐயா அசிங்கமா இருக்கிற. எத்தனை சேலை வாங்கி வச்சிருக்கிறேன், அதெல்லாம் பூசரம் பூத்து போடும், அதை எடுத்து கட்டணும் தெரியுமா? நான் வர்றேன்.
பாகி பாகி, இந்த முதலாளி தங்கச்சி யாராருக்கோ பச்சளை கட்டுது, குணாவுது.
ம்,
நீ என்னடான்னா எனக்கு ஒரு பச்சளைய கட்டி கை கால் பெண்ட் எடுக்க மாட்டேன்ற.
ஆமா, இந்நேரம் நாடகம் ஆரம்பமாயிருக்குல்ல?
வா, நாடகம் ஆரம்பிச்சு இன்டர்வல் விட்டு இப்ப கிளைமேக்ஸ்ல வந்து நிக்குது.
என்ன சொல்ற நீ? அட, முதலாளிக்கு தெரியாம நாடகம் பார்க்கலான்னு கூட்டிட்டு வந்தியே, அத பத்தி சொன்னேன்.
அதுதான் நானும் சொல்றேன், நம்ம கதையே பெரிய நாடகமா இருக்கு. நாடகம் வேணுமா? நாடகம் மூஞ்சி பாரு.
அப்பா போய் சொல்லி என்ன கூட்டிட்டு வந்த?
ஆமா ஆமா, பொய் சொல்லிதான் கூட்டாங்க. பின்ன உண்மை சொன்னா அது காதலுக்கு சதா ட்ரபிள் பண்ணும். இதோ பாரு, உன் கோசரம் இந்த லவ்கே புடவையெல்லாம் கொண்டாந்துருக்கேன்.
அப்ப நம்ம ரெண்டு பேரும் நாடகத்துல வேஷம் போட போறோமா?
என்ன அழகா இருக்கும் நம்ம ரெண்டு பேரும் வேஷம் போட்டா எப்படி இருக்கும். அதுல நம்ம இப்ப முதலாளிக்கு தெரியாம ஒடியாந்துருக்கோம்.
ஐயோ,
நம்ம ரெண்டு பேரும் எங்கேயாவது போய் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் கடனை வாங்கி டூப்ளிகேட் கந்தல் விலாஸ் அப்படின்னு ஒரு கடையை வச்சு நம்ம ரெண்டு பேரும் ஜாலியா இருக்கலாம். அதுதான் நம்ம பிளான். இங்க எந்திரிந்தா சைத்தான் குச்சமே வருவான்.
விடு விடியா கையே. எவ்வளவு நாளா சோறு போட்ட முதலாளிகிட்ட ஒரு வார்த்தை சொல்லாம உன் கூட வரமாட்டேன்.
என்னடி இவன் சோறு போட்டா சோறு போட்டா சொல்ற, பின்ன மனுஷனுக்கு சோறு போடாம வைக்கலாம் போடுவான். சும்மா வாடி சோறு போட்டா நம்ம ரெண்டு பேரும் வேலை செய்யல.
ஐயோ முதலாளி,
என்ன முதலாளி, பெரிய முதலாளி, அவன் கடிக்க அவன் முதலாளி இங்க வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு மகனே அவனை பாரவனே ஒரே அடி.
ஐயோ
பாக்கி மரத்துல கை மாட்டிருக்கா பாரு. யாரு? முதலாளி முதலாளி எப்போ வந்தே? மல்லியா வந்துட்டியா? நான் பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டியா?
பொண்ணு விடாம கேட்டுக்கிட்டு இருந்தான்டா.
சுத்த பேசமான ஐயா நீ. நீ முன்னாடியே வரேன்னு சொல்லியிருந்தா நான் இவ்வளவு பேசியிருப்பேனா? ரெண்டு வார்த்தை கட் பண்ணி பேசியிருப்பேன்.
துப்பறிய வர்றவன் விளம்பரப்படுத்திட்டு வர மாட்டான்டா.
நீ நாட்டுக்கு துப்பி ஏறிய வந்த, நான் என்ன கொள்ளைய அடிச்சேன்? ஏதோ பாக்கி கல்யாணத்துக்கு ஹெல்ப் பண்ண சொன்னா
ஐயோ முதலாளி, நான் அப்படிலாம் சொல்லவே இல்லை. இவருதான் என்ன நாடகம் பார்க்கலாம்னு கூட்டிட்டு வந்தார்.
நான் தான் கூட்டிக்கிட்டு வந்தேன். நீ ஏன் வந்த? பச்சா சேம் சைடே கோல் அடிக்கிறியா பாக்கி? ஒவ்வொருத்தி புருஷனுக்கோசரம் தியாகம் பண்ணுவா, நீ துரோகம் பண்றியேன்னு.
டேய் டேய், அவ உன்னளவுல தியாகம் தான்டா பண்ணிருக்கா.
காலும் கையும் ஒண்ணுக்கு ஒண்ணு கனெக்ஷன் இல்லாம இது பண்ணிக்கிட்டு இருக்கு. உன்னை காதலிச்சால அவளை தியாகம் பண்ணலடா பின்ன நீ எனக்கு செஞ்ச துரோகம்டா.
முதலாளி, இன்னொரு வாட்டி துரோகம் பண்ண சொல்லாது. என்னையா துரோகம் பண்ணாங்க? உங்க கல்லாவில காசு கீச்சு எடுத்தனா இல்ல காணா பூந்தி தெரியாம தின்னா? நானும் பெரிய குடும்பத்துல பிறந்தவன். எங்க அப்பா பேர் தெரியுமா? ராதா ராம் சேட். பெரிய ஆளுக்கு பிறந்தேன். என்ன பண்றது, ஏதோ என்கிட்ட சில வீக் இருக்கும், அந்த துரோகம் சொல்றதா?
ஏன்டா அந்த பொண்ணை கடையில இருந்து கூட்டி வந்தேன்ற?
யாரா கூட்டு வந்தானா என்ன அர்த்தம்? கல்யாணம் பண்ணிக்கலாம் தான் கூட்டு வந்தேன். பால் இல்லைன்னா டிகாஷன் மட்டும் இருந்தா டீ நல்லா இருக்குமா? ஒய்ஃப் இல்லைன்னா லைஃப் ஏரியா. தபார் உனக்கு நான் சொல்றேன், இந்த வகையில உன்னை விட நான் பெரிய ஆள். நீயும் பேசாம ஒரு பொண்ணை பாரு, ரெண்டு பேரும் ஒரே டைம்ல மேரேஜ் பண்ணிக்கலாம்.
பெரிய புத்திசாலி, அது உன்னோட இருக்கட்டா. நான் வைராக்கியத்துல வாழ்றவன்.
ஆ உன் வைராக்கியம் எனக்கு தெரியாதா? பெரிய வைராக்கியம். விஸ்வாமித்திரரை விடவாயா நீ வைராக்கியமா இருக்க போற? அவரே பெண்ட் ஆயிட்டாரா?
டேய், இப்ப நீ என்ன சொல்ற? பாக்கியத்தை கல்யாணம் பண்ணிக்கணும்.
நானு நானு
நீ தான்டா பிள்ளை, நானா? கொண்டாடா கையா, கொண்டாடா கையாடா, கொண்டாதீங்க.
கைய ஓடிப்பே நீ.
நீங்க நல்லா இருங்கடா. வா ஏட்டா இல்ல
பாக்கி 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 பாக்கி. அவர் நல்ல வேலை செஞ்சிருக்காரு. ஒரு காலை வாரும், நீ அந்த காலை வாரு, நான் இந்த காலை வாடுறேன். உனக்கு நல்ல புத்தி எப்பயா வந்தது? அட வாரு, அட சீக்கிரம் வாரு, அட பாப்பு.
அடே இருடா, அடே யாரா அவன்? அடே பெரிய குரங்கு பிறந்த பையலா இருக்கானே.